எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவினிலே மிதுனம் ராசிக்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பொதுவான ராசி பலன்கள். உங்களுடைய ராசி மிதுனம், லக்னம் இதுவாக மிதுனமாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் லக்னம் எதுவாக இருந்தும் ராசி மிதுனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது நிச்சயம் பொருந்தி வரும்படியான பொது பலன்களை தருகின்றேன். இப்போது உள்ள சூழ்நிலையில சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவருடைய கர்ம வினை பயனை அற்புதமாய் தரக்கூடியவர். அவர் பத்தாம் இடத்திலே வருகிறார். கர்மஸ்தானத்திலே தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பை தருவார். இதுவரை இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் இவையெல்லாம் பொடி பொடி ஆகும். உங்களுக்கு தேவை என்னவென்றால் நம்பிக்கை, உற்சாகம், சந்தோஷம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதன் மற்றும் நான்காம் இடத்திற்கு அதிபதி பத்தாம் இடத்திலே அவர் நீச்சம் பெற்றிருப்பார். நீச்சம் பெற்ற புதன் வக்ரமும் பெற்று அஸ்தங்கதமும் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே பல நிலைகளிலே குழப்பங்கள் இருந்திருக்கக்கூடிய நிலையிலிருந்து, அது தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய புகழ் பெயராக இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமா முடியாதா என்ற நிலைகளெல்லாம் இருந்திருந்தாலும் இப்போது அவற்றிலிருந்து உங்களுக்கு மாறுதலை ஏப்ரல் ஏழு முதல் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் நான்காம் இடத்திற்கு அதிபதி அஸ்தங்கதத்திலிருந்து மாறி வக்ரத்திலிருந்து மாறி நேர்கதிக்கு வந்து சுக்கிரனோடு இணைந்து மகாலட்சுமி யோகத்தை தருவார். ஆகையினாலே இழந்த நன்மதிப்பு, தடைபட்டிருந்த விஷயங்கள் இவற்றிலே இப்போது நன்மையை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் குரு இருக்கக்கூடிய அந்த நிலைகள் பார்க்கும்போது நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சூரியனானவர் உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு வருவார். பெரும்பாலும் பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த சூரியன் அவர் உச்சம் பெறக்கூடிய சூரியனாக இருப்பார். அதனால் உங்களுடைய முயற்சிகளிலே ஒரு தீவிரம் இருக்கும்போது அதுல லாபம் இருக்கும். புதனும் அங்கேயே இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு விஷயத்திலே நீங்கள் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த அந்த ஒரு விஷயம் என்னவென்றால், புதன் பல நிலைகளிலே வெற்றியை தருபவன் தான். ஏனென்றால் உங்களுக்கு ராசிநாதன். இப்போது உங்களுடைய உடல் நலத்திலும் ஒரு ஏதேனும் சிக்கல் ஏதேனும் தடை இருக்கிறது அல்லது ஏதேனும் உடல்நல கோளாறுகள் இருந்தால் அதிலே ஒரு மாற்றம் என்பது இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுக்கு ஏதேனும் ஒரு செலவு ஏதோ ஒன்று வாங்கி தர வேண்டும், சுப விரயம், குழந்தைகளுக்கு எதிர்பாராத செலவுகள், அது திருமண செலவுகளாக இருக்கலாம், அவர்கள் கல்வி செலவாக இருக்கலாம், அவர்களுக்கு ஏதேனும் வாங்கி தர வேண்டும் என்ற அத்தியாவசியம் இருந்திருக்கலாம். இவற்றிலிருந்தெல்லாம், அதாவது குடும்ப விஷயங்களிலிருந்தெல்லாம் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களுடைய தொழில் ரீதியாகவும் இப்போது நேர்மறையான சிந்தனையோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு அறவே கூடாத ஒன்று இந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட மார்ச் பதினெட்டு மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்று சொல்லலாம். அல்லது வாழ்நாள் முழு முழுவதுமே தேவையற்ற விஷயங்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள், அது மட்டுமல்லாமல் அதாவது ஏமாற்றும் சிந்தனை, இப்படி இல்லை என்றாலும் கூட அப்படி வைத்துக் கொள்ளலாம் என்று இரு நிலைகளிலே சிந்திக்கக்கூடிய அந்த தன்மையிலிருந்து வெளியேறிவிட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அந்த வெற்றிக்கு புதனினுடைய அந்த அஸ்தங்கத நிலையிலிருந்து மீட்சி, அது மட்டுமல்லாமல் நேர்கதிக்கு மாறக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள் மிக அற்புதமாக உங்களுக்கு பலன் தரும். பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான எண்ணமே உங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். அதனால் எதை செய்தாலும் பொது வெளியிலே நன்மதிப்போடு இருக்கும்போது தொடர் வாழ்க்கைக்கு அது தேவை. அதனால் வெற்றி பெறலாம். புதிதாக ஏதேனும் ஒரு திட்டத்தில் இருக்கிறீர்கள், தொழிலை மாற்றுகிறீர்கள், தொழில் இருக்கக்கூடிய தொழிலை வேறு இடத்திற்கு மாற்றி அமைத்திருக்கிறீர்கள் என்றால் முக்கியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஏப்ரல் மாதம் தரும். அதனால் எது எதிர்பாராத ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் கூட அதற்கு தயாராக இருந்து கொள்ள வேண்டும். எந்த எதிர்பாராத முடிவும் கூட வளர்ச்சிக்கான வெற்றியை தரும். அதே சமயத்துல பல விஷயங்கள் பல வருமானம் வர வேண்டும் என்ற முயற்சி சில மிதுனராசி என்பவர்கள் எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிலே சற்று கூடுதல் உழைப்பு இருக்கும். கூடுதல் உழைப்பு இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் என்று இல்லை என்று இருக்கும். ஆனால் விரைவிலேயே அது சரியாகும். காரணம், உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தை பார்வை செய்கிறார். அந்த நான்காம் இடத்துல கேது இருக்கிறார். ஆகையினாலே சுகம் என்பதை சற்று, அதாவது கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்வார்கள், சுக சுகத்தையும் அனுபவிக்க வேண்டும், அதே சமயத்துல பணத்தையும் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்றால் ஏதோ ஒன்றை நீங்கள் விட்டு கொடுத்தாக வேண்டும். ஆகையினாலே தொடர்ந்து உழைப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு நிச்சயமாக தரும். குடும்பத்திலே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வலுக்கட்டாயமாக உதவக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை தரும், உற்சாகத்தை தரும், சந்தோஷத்தையும் தரும். ஏனென்றால் இதுவரை அந்த அளவிற்கு ஒரு ஒத்துழைப்பு இல்லை என்றால் இருந்திருக்குமானால் இப்போது நிச்சயம் உதவியாக வேண்டும் என்ற அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய உதவி என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். இப்போது நீங்கள் நம்பிக்கையோடு, அதுவும் பாசிட்டிவ் டைரக்ஷனிலே, எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடாது, நம்பிக்கையோடு இருப்பது, உற்சாகத்தோடு எதையும் செய்து முடிக்க முடியும் என்று இருக்கும்போது, நேர்மறையோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக அமையும். பசுந்தீவனத்தை உங்கள் இல்லத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு மற்றும் மிருகங்கள், ஆடு மாடுகளுக்கு கூட கொடுப்பது ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் உயிருக்கு உணவு தரும்போது அது ஏதோ ஒரு வகையிலே நமக்கு புண்ணிய கர்மாவாக வந்து சேர்கிறது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அறிவியல் விளக்கம் கொடு என்றால் நீங்கள் புல் கொடுத்து கொண்டே இருங்கள், ஒரு நாள் முன்னேறிடுவீர்கள், அதுவே விளக்கமாக மாறும். மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு சந்தோஷ நிலைகளை, ஹாப்பினஸ், தரக்கூடிய அமைப்பு. அதிலே குடும்பத்திலே சுகம், அதாவது இல்லறத்திலே, அதாவது வீட்டிலே நீங்கள் நிம்மதியாக உறக்கம் அல்லது வீட்டு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உதவி என்ற சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்துகிறார். காரணம், மாளவியா யோகத்திலே அவர் கேந்திரத்திலே சென்று அமைவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. நிபுண யோகம் என்பது ஏற்படுவது என்பது அந்த தமிழ் வருட பிறப்பு வரை சூரியன் புதனோடு இணைந்திருப்பது என்பது மேலும் ஒரு சிறப்பு. ஆனால் இந்த மாதம் முழுதும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது என்னவென்றால், குடும்பத்தில ஒரு நேர்மை, நன்னடத்தை, பொய் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தவக்கோலம் என்று சொல்வார்கள். முற்றும் துறந்த முனிவர்கள் எதையும் தவறாக சொல்ல வேண்டுமோ அல்லது தவறாக செய்ய வேண்டுமோ என நினைக்க மாட்டார்கள். அந்த நிலை தேவை. ஏனென்றால் யோககாரகர்கள் ஒருவருக்கொருவர், சனியும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் யோககாரகர்கள். இந்த இரண்டு யோகக்காரகர்கள் எங்கு இணைந்திருக்கிறார்கள் என்றால் கேந்திரத்தில் இணைந்து உங்களுடைய ஒரு கேந்திரத்தை பார்ப்பது என்பது அமைதியாக இருந்தால் மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற்று விடுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும். விநாயகர் வழிபாடு, தினந்தோறும் விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ சன்னிதானங்கள், அம்மன் தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சில நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிலே சந்திராஷ்டம தினங்களும் உண்டு. சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபது ஆறு மணி நாலு பி எம் முதல் ஏப்ரல் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை சந்திராஷ்டமம். ஆகையினாலே இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். இந்த நாட்களிலே புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது, எதை செய்தாலும் மின்சார உபகரணங்களை பயன்படுத்துவது, ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் மிஷினரிகளை பயன்படுத்துவது போன்ற விஷயங்களில் பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இல்லத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட், சமையல் அறையிலே வேலை செய்யும் போது கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை. நீண்ட நெடுந்தூர பயணங்களை, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, வாகனங்களை ஓட்டும் போது வீண் வீர விளையாட்டுகளில் ஈடுபடுவதை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. மேலும் சில நாட்கள் கூடுதல் எச்சரிக்கை என்றால் ஏப்ரல் மாதத்தில் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களிலே கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு தடை வராத ஒரு சூழ்நிலையை எச்சரிக்கையோடு இருந்து நீங்கள் அதை பார்த்து சரிபார்த்து செய்வதற்கு வெற்றியை தரும். உடல் நலத்தை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உடல் நலத்தை சீராக வைத்திருக்கக்கூடிய முயற்சிகள் இப்போது வெற்றியை தரும். அதனால் மன மனமும் புத்துணர்ச்சி பெறும், உடலும் புத்துணர்ச்சி பெறும். இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில், அதாவது தமிழ் வருட பிறப்பிற்கு முன்பாக கண் சார்ந்த இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால யாருக்கேனும் ஏற்கனவே தொற்று இருக்கிறது என்றால் அந்த தொற்று இருக்கக்கூடிய இடங்களை தவிர்ப்பது நல்லது. எதையுமே மிக சூடாகவோ மிக குளிராகவோ அருந்தாமல் சாப்பிடாமல் இருப்பது.
நல்லது. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு இந்த மாதத்திலே நல்ல ஒரு சுகாதார அமைப்பை ஏற்படுத்தி தரும். தூக்கம் இல்லாத பிரச்சனை சில சமயங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பன்னிரெண்டுல குரு இருக்கிறார். ஆகையினாலே நிதானத்தோடு செயல்பட்டு யோகா தியானங்களை செய்வது, பத்து நிமிடம் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் தியானம், காலையில் பத்து நிமிடம் மாலையில் பத்து நிமிடமாவது நடைபயிற்சி வெற்றியை தரும். காதல் காதல் பொறுத்தவரை இந்த மாதம் அந்த அளவிற்கு உங்களுக்கு மிக சிறப்புகளை எல்லாம் தரும் என்று சொல்வதற்கில்லை. காதல் விஷயத்திலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், காதல் ஜெயிக்கும் போன்று இருக்கும், சுகத்தை தருவது போன்று இருக்கும். ஏனென்றால் ஐந்தாம் இடத்து சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திரத்திலே இருக்கிறார். ஆனால் அங்கு ராகு இருக்கிறார். ஆகையினால அந்த காதலுக்கு பின்னால் ஒரு உண்மையான காதல் இல்லை. நீங்கள் உண்மை இல்லை, ஆனால் எதிராளி உண்மை இல்லை என்றால் அது வருங்காலத்திலே சிக்கலை தரும். அதனால் காதல், புதிய காதலை துவக்காமல் இருப்பது நல்லது. கல்வியிலே தீவிர முயற்சி என்று இருக்கும்போது நினைத்த உயரங்களை சாதிப்பதற்கு ஏற்றதாக அமையும், பயனுள்ளதாக இருக்கும். அதிகமாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்காமல் அதை ஆழ்ந்து கற்றுக்கொள்வது என்று இருக்கும்போது மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஆனால் கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏனென்றால் அந்த வயது ஆஹ் பதினேழு வயது முதல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயதிற்குள் இருப்பவர்கள் கல்லூரியில இருப்பீர்கள். சற்று கூடுதல் உழைப்பு என்பது தேவை. சில நிலைகளிலே சவால்கள் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை சரியான திட்டத்தின் மூலமாக நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அதிலே கவனமாக இருக்க வேண்டும். போட்டி தேர்வுகள், அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறீர்கள் என்றால் தொடர் முயற்சி இந்த மாதத்திலே தேவை. உடனடியான ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்தால் அது இந்த மாதத்திலே கிடைப்பதற்கு சற்று வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. வீட்டில் உங்களுடைய அந்த டொமஸ்டிக் ஒர்க் என்று சொல்வார்கள் அல்லவா, அது அதிகமாக இருக்கும். இது உங்களை சில நேரத்தில் வருத்தமடைய அல்லது கோவப்படுத்த செய்யும். அப்படி கோவப்படாமல் இருப்பது. ஒருவேளை உங்களுக்கு வீட்டு வேலைகள் அதிகமாக, அதாவது எக்ஸ்ட்ராக்டிங் இருக்கிறது, எக்ஸ்ட்ராக்டிங்காக இருக்கிறது, அதிக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று வருத்தப்படும் போது மற்றவர்களிடம் அந்த விஷயங்களை சொல்லி உங்களுடைய வேலைகளை குறைத்துக் கொள்வது, இல்லை என்றால் மற்றவர்களோடு அன்பாக இருந்து அந்த வேலைகளை முடிப்பது என்பது மிக முக்கியம். இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்பத்திலே நான் ஏற்கனவே சொன்னேன், குடும்பத்து உறுப்பினருடைய ஒத்துழைப்பு இருக்கும். ஆகையினாலே நிச்சயமாக குடும்பத்தோடு சென்று ஒரு சுற்றுலா அல்லது ஒரு உறவினர்கள் விழா, இது போன்ற விழாக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். வீட்டிலே மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எந்த சிக்கல் என்றாலும் அந்த குடும்ப வேலையின் காரணமாக சில கவலைகள் தென்படும். அவற்றை பேசி இனிமையாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர குடும்பத்திலே ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டு பிரச்சனைகளை பெரிதாக்கி கொள்ளக்கூடாது.
ஒரு தொழில தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் பழைய விஷயங்களுக்காக பணம் செலுத்த வேண்டிய அந்த அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட வேண்டிய அல்லது முற்றிலும் முடிக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வருமானம் முன்பை விட சற்று கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கு தொழிலில் கூடுதல் செலவினங்கள் அதுவும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையினால் லாபங்களை தொழிலிலே முடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போது எது சரி என்று பார்த்து பொறுமையாய் நிதானமாய் செயல்படுவது வெற்றிக்கான வழியை தரும். சம்பளத்திற்கு வேலைக்கு செல்கிறீர்கள் என்றால் இப்போது வேலை செய்யும் இடத்துல ஏதோ ஒரு உதவி என்பது இருக்கும். அதேபோல் புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த மாதம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை தடைகள் மெதுமெதுவாக பொடிபடும். வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். தொட்டது துலங்கும். அதற்காக இந்த மாதத்திலேயே கோடீஸ்வரனாக முடியுமா என்றால் சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். தொடர் உழைப்பு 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 என்று இருக்கும்போது குடும்பத்தினரோடு இணைந்த ஒரு உழைப்பு என்பது இருக்கும்போது வாகன விஷயங்களிலே கவனமாக வீண் ஆடம்பரத்தை காட்டக்கூடாது. வாகனங்கள் தேவை இருந்தால் வைத்துக் கொள்ளலாம், வாங்கலாம். பல லட்சங்களை செலவழித்து வாகனங்களை வாங்குவதை தவிர்த்து இப்போதெல்லாம் கோடிகளை கோடிகளை கொட்டி வாகனம் வாங்கி ஆடம்பரம் காட்டக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. அப்படியெல்லாம் செய்தால் கர்ம சனியானவர் அந்த பத்தாம் இடத்து சனி பகவான் பத்தாம் இடத்திலே உழைப்பை எந்த அளவிற்கு போடுகிறீர்களோ அந்த அளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் உங்களை உயரத்தில் வைப்பார், சந்தோஷத்தில் வைப்பார். ஆகையினாலே சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு பாக்கியத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வந்தவர் தடை தாமதங்களை எல்லாம் நொறுக்கி படிப்படியான முன்னேற்றத்தை தொழில், வேலை, திருமண வாய்ப்பு எல்லாவற்றிலும் இருந்த தடைகளை, முன்னேற்ற விஷயங்கள் இருந்த தடைகளை உடைத்து நன்மையை தருவார். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் மிதுன ராசி என்றாலும் சரி, அல்லது ராசி மிதுனம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பலன் பொதுவாக பொருந்தி வரும். அவர்களுக்கு நம்பிக்கையை தரும், உற்சாகத்தை தரும். அந்த நம்பிக்கையும் உற்சாகமும் நிச்சயம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவை அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.